ராமேஸ்வரம் ஸ்ரீ காந்தமாரியம்மன் திருப்புல்லாணி ஸ்ரீ மாரியம்மன் கோவில் குடமுழக்கு விழா வெகு விமர்சையாக ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் சம்பை கிராமத்தில் பழமையான ஸ்ரீ காந்தமாரியம்மன் கோவில் புதுப்பிக்கப்பட்டு குடமுழக்கு விழா சனிக்கிழமை யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. இன்று காலை யாகசாலை பூஜை நிறைவடைந்த நிலையில் சிவாச்சியார்கள் புனித நீர் குடத்துடன் கோபுர கலசத்திற்கு சென்று கலசத்தில் புனித நீர் ஊற்றி குடமுழக்கு விழா நடைபெற்றது. இதன் பின்னர் ஸ்ரீ காந்தமாரியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
நேரம் காலை பத்து மணி.
மன தூய்மை, பிறருக்கு நன்மை செய்வது, இதுவே எல்லா வழிபாடுகளின் சாரமாகும். சுவாமி விவேகானந்தர்.
ராமநாதபுரம் அருகே உள்ள திருப்புல்லாணி வடக்கு தெருவில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் குடமுழக்கு விழா நடைபெற்றது. கோவை ரவி சாஸ்திரி குருக்கள் தலைமையில் யாக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் சிவாச்சியார்கள் யாகசாலையில் இருந்து மேளவாத்தியத்துடன் கடம் புறப்பாடு நடைபெற்றது. கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி குடமுழக்கு விழா நடைபெற்றது. இதில் திருப்புல்லாணி, சேதுக்கரை, கீழக்கரை, ரகுநாதபுரம், ராமநாதபுரம், வழுதூர், திரு உத்தரகோசமங்கை, பொக்கணரேந்தல், பள்ளப்பச்சேரி உள்ளிட்ட ஏராளமான கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான ஆன்மீக பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதன் பின்னர் விழாக்குழு சார்பில் அன்னதானம் வழங்கினர்.